Hi friends, welcome to Sujithra kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எங்களுடைய சுமால் தோட்டம் தான் பார்க்க போகிறோம். அதாவது எங்கள் வீட்டில் இருக்கிற ஒரு சின்ன இடத்துல என்னென்ன செடிகள் வச்சு மெயின்டைன் பண்ணியிருக்கேன்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. நான் என்ன மாதிரி செடிகள் வச்சுருக்கேன் அப்படின்றதும் இதில் நான் சொல்கிறேன். அதாவது வந்து நம்ம வீட்டில் வந்து சின்ன இடங்கள் இருந்துச்சு அப்படின்னாலும், ஒரு மூணு அடி நாலு அடி இருந்தாலும் அந்த இடத்துல செடிகள் வச்சு இந்த மாதிரி மெயின்டைன் பண்ணலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் சொல்ல வரோம். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் வந்து பன்னீர் திராட்சை வச்சுருக்கோம். ரொம்ப சின்னதாக கொண்டு வந்து வச்சோம். ஆனால் இப்போ சூப்பராகவே வந்து ஒரு நாலு இலை வர அளவுக்கு அழகாக வளர்ந்துருக்கு. இது வந்து குழந்தைங்கள் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி வந்து மருத்துவ செடியெல்லாம் கொஞ்சம் வைங்க. அப்போ தான் வந்து குழந்தைங்களுக்கு வந்து மருந்தாக யூஸ் பண்ண முடியும். இது வந்து விக்ஸ் செடின்னு சொன்னாங்க. ஆனால் அந்த விக்ஸ் ஸ்மெல்லு தான் இதுலையும் நம்ம அந்த இலையை கொஞ்சம் க்ரஷ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா விக்ஸ் ஸ்மெல்லு வருது. ரொம்ப சூப்பராக இருக்குது. ரெண்டு இலை வந்து வாயில் போட்டு மென்னுனாலே நமக்கு கோல்டெல்லாம் வந்து கிளியர் ஆகிடுது. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா திப்ளி. இந்த மாதிரி மருத்துவ குணம் உள்ள செடிகளாக நம்ம வீட்டில் வச்சோம் அப்படின்னா எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். திப்ளி வந்து நாங்கள் இது க்ளீன் பண்ணிட்டோம். அப்படி இருந்தும் அந்த மீதி இருந்தது கொஞ்சமாக வளர்ந்துட்டே வருது. நல்லா பெருசாக வந்திருந்தது. ஆனால் க்ளீன் பண்ணிட்டோம். ஒரு டைம் பாம்பு வந்துச்சுன்னு க்ளீன் பண்ணிட்டோம். இப்போ அதுலேருந்து சின்ன செடியாக வளர்ந்துக்கிட்டே வந்துட்டுருக்கு. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து ஏலக்காய் செடி. ரொம்ப சின்னதாக கொண்டு வந்து வச்சோம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா அதுக்கு சுற்றி வந்து சின்ன சின்ன கன்று விட்டு அழகாக வந்து வந்துட்டுருக்கு ஏலக்காய் செடி. ரெண்டு செடி வச்சோம். ஒரு செடி காஞ்ச மாதிரி இருக்கு. ஆனால் ஒரு செடி சூப்பராகவே வளர்ந்துட்டுருக்கு. அது வளர்ந்ததுக்கப்புறம் உங்களுக்கு அது ஒரு வீடியோவாக நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரியாணிக்கு போடுற இலை இது. ஒரு இலை போட்டாவே அவ்வளோ ஸ்மெல்லு வருதுங்க. குட்டி குட்டியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து சின்ன சின்னதாக இலைகள் விட்டு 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 அவ்வளோ பெரிய மரம் மாதிரி, இப்போ மரம் மாதிரி தான் இது வந்துட்டுருக்கு. இந்த இலை வந்து பிரியாணிக்கு யூஸ் பண்ணுவாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெத்தலை செடி. சின்ன வெத்தலையாக ஒரு துண்டு எடுத்துகிட்டு வந்து வச்சேன். ஆனால் அது வந்து இன்னைக்கு வந்து பெரிய மரம் மாதிரி கிளைகள் விட்டு அழகாக சூப்பராகவே வந்து படர்ந்து வந்திருக்கு. இது வந்து மூணாவது டைம் க்ளீன் பண்ணோம். க்ளீன் பண்ணியும் மறுபடியும் வந்து அழகாக வளர்ந்துக்கிட்டே வந்துட்டு இருக்குது. ரொம்ப அருமையாக இங்கேருந்து இது வரையும் படர்ந்து வந்துக்கிட்டே. நம்ம வீட்டில் குக்கிங்க்கு யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அந்த கிச்சனில் யூஸ் பண்ணுற அந்த வேஸ்டெல்லாம் வந்து கொண்டு வந்து இந்த மாதிரி செடிகளை நீங்கள் போட்டிங்கனாவே வந்து இதுவுமே உங்களுக்கு ஒரு நல்ல உரமாக கிடைக்கும். இதுலேருந்தே வந்து நல்லா அதுக்கு வந்து தேவையான சத்துக்களை எடுத்து நல்ல மண்புழுவை வர வச்சு சூப்பராகவே அந்த செடிகளை வந்து நமக்கு வந்து ஹெல்த்தியாகவே வந்து கொடுக்குது. இது வந்து கருவேப்பிலை மரம். இதுவுமே வந்து ஒரு சின்ன மரமாக தான் கொண்டு வந்து வச்சேன். அது இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா பெரிய மரமாகவே வந்து சூப்பராகவே வளர்ந்துருக்கு. அதாவது இந்த ஒரு ரெண்டு அடியில் இருக்கிற ஒரு இடத்துலயே இந்த அளவுக்கு நம்மளால மரமும் செடியும் வளர்க்க முடியும் அப்படின்னா, அப்போ இந்த மாதிரி இடத்த கூட நீங்கள் வேஸ்ட் பண்ணாமல் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு இந்த வீடியோவில் நான் சொல்ல வரேன்.
அதுக்கு அடுத்தது வந்து அதோடைய இந்த வெத்தலையோடைய தண்டு பகுதி இந்த இடத்துல இருந்து ஸ்டார்ட் ஆகிட்டு போயிட்டுருக்கு. இது வந்து சுற்றி சுற்றி படர்ந்து வளர்ந்துட்டே இருக்குது. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஆப்பிள் மரம். ஆப்பிள் மரம் வைக்கும் பொழுது எல்லாருமே சொன்னாங்க ஆப்பிள் கண்டிப்பாக வரவே வராது, இந்த கிளைமேட்டுக்கு கண்டிப்பாக வராது அப்படின்னு சொன்னாங்க. வந்தாலும் செத்து போயிடும் அப்படின்னாங்க. ஆனால் வந்து சூப்பராகவே எங்களுக்கு அழகாக காய் கிட்டத்தட்ட வந்து பழமும் எனக்கு கொடுத்துருக்குது. சூப்பராகவே வந்து க்ரோத் கொடுத்துருக்கு ஆப்பிள் மரம். இது வந்து பன்னீர் ஆப்பிள்னு சொன்னாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக வருது. இந்த மரமும் எங்களுக்கு வந்து பெரிய மரமாக கூட எங்களுக்கு காய்ச்சி கொடுத்துருக்கு. அதுக்கடுத்தது வந்து இது வந்து கிராம்பு செடி. கிராம்புடைய அதாவது கிராம்பு செடியும் சின்னதாக கொண்டு வந்து வாங்கிட்டு வந்து வச்சோம். இதுவுமே நல்ல க்ரோத் கொடுத்துருக்கு. ரெண்டு மாசத்துலேயே நல்ல க்ரோத் கொடுத்துருக்கு. இந்த இலைகள்லாம் வந்து மேலே துளிர்ந்து வந்திருக்கு பாருங்க. காஞ்சி போயிருந்துச்சு, ஆனால் சூப்பராக வளர்ந்துடுச்சு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரோஸ்மெரி. ரோஸ்மெரினாவே எல்லாருக்குமே தெரியும். ஹேருக்கெலாம் யூஸ் பண்ணுவோம். ஹேருக்கு யூஸ் பண்ணுறது நல்லா வந்து திக்கும், நல்ல ஒரு க்ரோத் கொடுக்கும். அதுக்காக தான் வந்து ரோஸ்மெரி யூஸ் பண்ணுவாங்க. ரோஸ்மெரி செடியும் நான் இந்த இடத்துல வச்சுருக்கேன். இதுக்கெல்லாம் நான் என்ன யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா என்னோடய கிச்சனில் இருக்கிற கழிவுகள் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதே போல் நான் உரமும் வந்து இந்த செடிங்களுக்கெல்லாம் போட்டுட்ருக்கேன். நமக்கு எப்படி உடம்பு சரியில்லைன்னா நம்ம யூஸ் இது பண்ணுவோமோ அந்த மாதிரி செடிங்களுக்குமே அடிக்கடிக்கு நம்ம உரம் கொடுக்கணும். இது வந்து வாழை மரம். கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு எப்படியும் ஒரு பதினஞ்சு டைம் பத்து டைமுக்கு மேலே இதில் வந்து வாழை பழம் நாங்கள் எடுத்திருப்போம். அந்த அளவுக்கு வந்து சூப்பராகவே இந்த மரத்தில் வந்து எங்களுக்கு பழம் வந்து கொடுத்துட்டே இருக்கு. ஒரு மரம் தான் வரும். அந்த ஒரு மரத்தில் நல்ல பழம் காய்க்கும். அதுக்கு அடுத்தது அந்த மரத்தில் பழம் காய்ச்சுன்னு கட் பண்ணி விட்டோம்னா அடுத்தது பக்கத்துலேயே வரும். இப்படிதான் இந்த இந்த சின்ன இடத்துல எனக்கு வளர்ந்துட்டு இருக்கு. இது வந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா காப்பி மரம். காப்பி செடியுமே வந்து வராதுன்னு சொன்னாங்க. ஆனால் காப்பி செடியும் வளர்ந்து இப்போ மரமாகவே வந்து உருவாகிருக்கு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து நர்சரியில் வாங்கிட்டு வந்த இது வந்து ஒரு உரம் தான். இந்த உரத்தை தான் அப்பப்போ செடிங்களுக்கு வந்து போடுவேன். ரொம்ப சூப்பராகவே வளர்ந்துட்டு வந்துட்டுருக்கு. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எந்த செடிக்கு எந்த அளவோ அது மாதிரி நீங்கள் போட்டுட்டு வாங்க. இது வந்து சும்மா தானாக வளர்ந்துச்சு. அதை வந்து நான் சரி பண்ணி இந்த இடத்துல வந்து ஒரு க்ளீன் பண்ணி வச்சு இதுக்கு உரம் போட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இலையே துளிர் விட்டு இது ஒரு மரம் மாதிரி கொய்யா மரம். இது இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுவுமே நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வந்தோம். இறந்து போயிருந்துச்சு, அதுக்கு உயிர் கொடுத்துருக்கோம். இப்போ பன்னீர் ரோஸும் வந்து இப்போ சூப்பராக வளருது. இதுவுமே வந்து சின்ன ஒரு கருவேப்பிலை மரம் தான். அந்த விதைகள்ல இருந்து வந்ததை சும்மா எடுத்துட்டு வந்து இப்படி போட்டு அதுவுமே வந்து இப்போ வந்து மரமாக வந்து நிற்கிது. இங்கே மேலே அந்த சைடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் செடிய பெரிய கொய்யா மரம் வச்சுருக்கோம். நிறைய காய் காய்க்குங்க. எப்போ பார்த்தாலும் காய் காய்ச்சிக்கிட்டே இருக்கும். சீசனுக்கு இல்லை, எல்லா நேரமும் காய் காய்ச்சிட்டு இருக்கும். இந்த மரமும் எங்களுக்கு சூப்பராகவே க்ரோத் கொடுத்து அந்த இடத்துல இருந்து அழகாக வளர்ந்துட்டுருக்கு. இந்த சின்ன இடத்த கூட இப்படி தான் யூட்டிலைஸ் பண்ணி நாங்கள் வச்சுருக்கோம். சூப்பராகவே வளர்ந்து அழகாக தேவையான காயும் பழமும் எங்களுக்கு கொடுத்துட்ருக்கு. இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் இடம் இருந்துச்சு அப்படின்னா அதை வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி சின்ன சின்ன பிளான்ட் வச்சிங்க அப்படின்னா அருமையாகவே வளரும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ஃபீட்பேக் கமெண்ட் என்னுடைய கமெண்ட் செக்ஷனில் கீழே தெரியப்படுத்துங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும், இந்த செடிகளை பற்றி டவுட் இருந்தாலும் என்னோட கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.